சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இது கோச்சார ரீதியில் அர்த்தாஷ்டமச்சனியோ அஷ்டமச்சனியோ ஏழரைச்சனியோ மற்றும் ராகுகேதுகளின் கோச்சார மாற்றமோ வியாழ மாற்றமோ பாதகமான வியாழ மாற்றமோ எதுவாக இருந்தாலும் எந்த விதமான பாதக பலன்களாக இருந்தாலும் அதை யூடியூப் மூலமாகவோ டிவியிலையோ அல்லது வேறு யார் நீங்கள் ஜோசியரிடம் போவதன் மூலமோ பாதகமான பலன்களை காது கொடுத்து கேட்காதீர்கள். அது உங்கள் உடலுக்குள் வரக்கூடாது. அதுக்கு முக்கிய என்ன விஷயத்தை சொல்கிறேன்டா, கோயிலில் பாருங்க, கோயிலில் கருங்கல்ல சிலை, ஏன் பஞ்சபூத தத்துவம், அங்கே நீரும் இருக்குது. சரியோ? நீர் மற்றும் உலோகங்கள் எல்லாத்துக்கும் இந்த மந்திர சக்தி, அதாவது ஒலி அதிர்வுகளை கடத்துறது சக்தி அதிகம். சரியோ? அதுலேயும் கலசங்கள் வச்சு நாங்கள் ஹோமம் வளர்க்க மந்திரங்கள் அந்த கலசங்களுக்கெல்லாம் நீர் வச்சு மந்திரங்கள் சொல்கிறோம். ஏன் அந்த மந்திர சக்தி அந்த நீருக்கு கடத்தப்படும். கலசம் உலோகம் அதுக்குள்ளாக கடத்தப்பட்டு நீருக்குள்ளே சேரும். அந்த நீரைத்தான் அபிஷேகமாக சாமிக்கு நாங்கள் செய்து சாமியின் சக்தியை கூட்டுகிறோம். அந்த நேரம் பாதகமான வார்த்தைகள் அந்த இடத்துல எதிரொலிச்சா நாங்கள் உலக நேரமாக மந்திர சக்தி, நல்ல மந்திர சக்திகளால் ஏற்றின அந்த நல்ல அதிர்வலைகள் எல்லாம் கெட்டுப்போம். அதுக்காகத்தான் மணி அடிக்கிறது. பாதகமான வார்த்தைகள் அந்த நீருக்குள்ளே அந்த மந்திர சக்தி உள்ள நீருக்குள்ளே கடத்தப்படக்கூடாது. அது சாமிக்கு போகும்போது சாமியின் சக்தி கூடுகிறது. சரியோ? எங்களோட உடம்புல 80% நீர். அந்த நீருக்குள்ளே நீங்கள் எந்த விதமான பாதகமான வார்த்தைகளை உள்ளுக்குள்ளே விடுறீங்களோ, அது யூடியூப்பாக இருக்கட்டும், அடுத்தவர் வாயிலாக வரும் வார்த்தைகளாக இருக்கட்டும், உங்களோட சொந்த குடும்பம் சொந்த உங்களோட வாயால் வரும் வார்த்தைகளாக இருக்கட்டும், அதுகளெல்லாம் உள்ளுக்குள்ளே போனால் அது நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்களோ அதுக்கு அதை அந்த உங்களோட உடம்பு வாங்கிக்கொள்ளும், அந்த பலனை வாங்கிக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே எதிரொலிக்கிற எதிரொலிகளை உங்களுக்கு தெரியும். வீட்டுக்குள்ளே தேவதைகள் இருக்கிறது. அது ததாஸ்து என்று சொல்லும். அதாவது அப்படியே ஆகட்டும். ஒரு பாதகமான பலனை ஒரு யூடியூப்பில் ஒரு ஆள் சொல்கிறாருண்டா, அதை கேட்டுட்டு அந்த அது என்ன சொல்லும், ததாஸ்து என்ன நடக்கும் உங்களுக்கு, அது பலிக்க போகுது. நீங்கள் ஒரு பாதகமான பலனை முன்கூட்டியே அறிஞ்சிருந்தால் நீங்கள் அவதானமாக நடக்கலாம். ஆனால் அதை நீங்கள் இன்டர்நெட்டில் தேடி வாசிங்க. சும்மா வாசி கேட்க வார பலன் குறைவு. ஆனால் காதால் அது உங்களோட